என்ன மாதிரி எப்படி இந்த பிரியாணி
நல்லா இருந்ததா? நான் உப்பு விஷயத்துல கொஞ்சம் தவறு விட்டுனீங்கன்னு உப்பு போட்டு நீங்க.
தவறு விட்டுட்டோம். ராஜா கைய வச்சா டன் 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 டன். பிரியாணி வந்து செய்ய போகிறோம். நான் தான் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். எங்க வெங்காயம் வெங்காயம் இருக்கா? இப்போ நான் வந்து பிரியாணிக்கு தேவையான ஒரு கொஞ்சம் வாங்கிட்டேன். கொஞ்சம் சில சில பொருட்கள் வந்து இங்கே இல்லை. இது அந்த பவுடர் சிலதுக்கு வந்து அந்த புளியம் வித வாரது, ஆனால் இதுக்கு இல்லை போல. அடுத்து இப்போ பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி அரிசி வாங்கினாங்க. இது வந்து சரியான விலை கூடின அரிசி. உள்ளி இஞ்சி பேஸ்ட் வந்து இப்போ இடிக்கணும். இதெல்லாம் வந்து இலை வந்து வாடுற அளவுக்கு, அந்த சுருங்குற அளவுக்கு இதை வந்து குக் பண்ணணும். அடுத்து இப்போ தக்காளி பழம் போட போகிறோம். இதான் முக்கியமாக. டேசரில் பிரியாணி இங்கே என்ன போட்டிருக்காங்க. வணக்கம், நான் சார். நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில், குறிப்பாக சொல்லப்போனால் சிறுப்புட்டி என்ற இடத்துல, இது பருத்தித்துறை வீதி, யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி. இந்த பக்கம் போனால் யாழ்ப்பாணம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு சொன்னால் ஒரு ஃபுட் சிட்டிக்கு போகிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்து நண்பர்களோட சேர்ந்து பிரியாணி வந்து செய்ய போகிறோம். நான் தான் வந்து பிரியாணி செய்ய போகிறோம். எங்கே பழகினான்னு சொன்னால் canada வில் செய்து பழகினான். அதை இன்றைக்கு உட்காந்து செய்து பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு நான் செய்து கொடுக்க போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. என்னத்தில் போகிறோம்னு சொன்னால் எங்களுடைய ஆட்டோலாம் போகிறோம். ஆட்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நிறைய டெக்கரேஷன் வேலையெல்லாம் வந்து செய்தாச்சு. உள்ளுக்கும் வந்து பாருங்க, அப்படியே உள்ளே வந்து பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் போட்டி அப்படி கொஞ்சம் நார்மலாக சோடிச்சிருக்கு. இதுக்கு மேலே சோடிக்கிற ஐடியா இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் போமா? ஓகே, வாங்க போகலாம். பாட்டையும் கேட்டுக்கொண்டு நாங்கள் இப்போ காகில் ஃபுட் சிட்டி போகிறோம். அங்கே வந்து பிரியாணிக்கு தேவையான எல்லாமே வந்து இலகுவாக வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, போகலாம் வாங்க, let's go.
இப்போ நாங்கள் வந்து இந்த கோப்பாயில் இருக்கிற இந்த காகில் ஃபுட் சிட்டிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து வாங்க போகிறோம். என்னென்ன வாங்குறோம்ன்றெல்லாம் வந்து உள்ளே வந்து பார்க்கலாம் வாங்கோ. இப்போ நான் வந்து உள்ளே போயிட்டு சாமானை வாங்கிட்டு திருப்பி இப்போ டக்குன்னு போய் சமைக்கணும். நேரம் போயிடுது. இப்போ 12 மணி மேலே ஆகிட்டு
12:35.
12:35 ஆகிடுது. ஓகே வாங்க போகலாம். இப்போ நான் வந்து பிரியாணிக்கு தேவையான ஒரு கொஞ்சம் வாங்கிட்டேன். கொஞ்சம் சில சில பொருட்கள் வந்து இங்கே இல்லை, அது வந்து அடுத்த ஃபுட் சிட்டியில் வாங்கலாம். ஓகே
நான் வர்றேன்.
ரைட்,
எங்க வர்றேன்?
அப்படி எடு. இப்போ ஃபுட் சிட்டி வந்து போகிற வழியிலே இருக்குது. அதோட இதில் பக்கத்தில் வந்து ரஜ்ஜி வாங்க போகிறோம். ரஜ்ஜியை வாங்கி கொண்டு அப்படியே ஃபுட் சிட்டி அடிக்க போகிறோம். ராஜா கையை வச்சா டன் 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 chicken வாங்கியாச்சு. 2450 ரூபாய்க்கு வாங்கினாங்க. மற்றது 15 முட்டை வாங்கினாங்க. 2 கிலோ சிக்கன் சமைக்கிறோம்.
இந்த ஒரு புடி
இன்றைக்கு ஒரு புடி செம்மையாக சமைக்கிறோம். பயங்கரமாக ஆட்டோக்கா மண்ணை கொட்டுறோம்.
ஆல்வேஸ் welcome.
வெங்காயம் வெங்காயம் இருக்கா? ஆ எடுக்கிறோம்.
இந்த மச்சான் அல்ல இந்த உள்ளேயும் இருக்கா?
அளவு அடுப்பு
அடே
உள்ளி
அன்னைக்கு ஜாகரம் உள்ளேயும் வாங்கண்டா ஒரு 5
உள்ளி வேண்டாம்.
இருக்கா வீட்டு
ஆனால் இதோட பெருசு இல்லையோ?
இதை விட பெருசுனா பாகிஸ்தான் விட பாகிஸ்தானோட இந்தியன் நல்லா டேஸ்ட் கூட.
பச்சை மிளகாடு தக்காளி பழம் நல்ல பழத்த பழமாடா.
நல்லா பழுத்தது.
ஓ கொஞ்சம் பிஞ்சு மாதிரி கிடக்கு.
பட்டிக்கு இருக்கிறது
நல்ல பழத்த பழமா?
நல்ல படம். பாடினா நல்லா இன்னும் பாதம்.
ஆ அப்புறம் மனமேல பிள்ளையார். இப்போ வந்து பிரியாணி பவுடர் வாங்கணும். பிரியாணி பவுடர் அங்கே இருக்குது, அது பேஸ்ட் தான் இருக்குது. அவங்களே அந்த மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. அது கொஞ்சம் டேஸ்ட் வராது. அதால் இப்போ பிரியாணி பவுடர் வாங்கணும், மற்ற தக்காளி பழம் வாங்கணும். ரெண்டும் வாங்கினா எங்களோட பிரியாணிக்கு வந்து எல்லாம் ஓகே ஆகிடும். என்ன
நெய் நெய்
ஆ நெய்யும் வாங்கணும். சாரி மறந்து போனேன்.
ஆனால் இதில் ரெண்டாயிரம் சரிதானே? இல்லை ரெண்டாயிரம் சரி.
சுவாகே ரக்கியோட ஆசையோட பச்சை மிளகாய் சின்ன விட்டுறதுல.
இல்லை இல்லை, அப்படி என்ன கொடுக்குறீங்க? எனக்கு ஒரு மட்டும் ரெண்டாக்கிக்கலாம். நாலு துண்டா விழுகிற மாதிரி அதுக்காக கலையை போட்டு அதுக்கு போடும், கலைப்பட்டு போடணும் நடக்கும்.
ராவர் போய் அந்த சின்ன சின்ன வேஷங்கிற அது.
ஓகே, இப்போ நான் வந்து சிக்கன் வந்து பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த மூண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண அப்புறம் இது வந்து மசாலா பவுடர், இந்த ஷாம்புன்னு சொல்லி அது இந்த பேஸ்ட் வந்து இல்லையாம், இது மாசா அண்டு பிராண்டு இதான் போட்டு பார்க்குறோம். பார்ப்போம் எப்படி இருக்கிறது தெரியல. அடுத்தது தயிர், மற்றது தூளுப்பு. இப்போ மூணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது இது அந்த பவுடர். சிலதுக்கு வந்து அந்த புளியம்பித வாரது, ஆனால் இதுக்கு இல்லை போல இருக்கு, மொத்தமாக தான் இருக்குது. சரி, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். தூளுப்பு தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் மூண்டும் மிக்ஸ் பண்ணி இப்போ கலந்து வச்சிருக்கு. இது கொஞ்சம் நேரம் மூடி விடணும். இந்த தட்டர் மூடி விட்டுட்டு இப்போ அரிசியை வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். சரியா? ஓகே. அடுத்து இப்போ பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி அரிசி வாங்கினாங்க. இது வந்து சரியான விலை கூடின அரிசி. ஒரு என்னென்னு சொல்ல கலவாமையே அவிக்கக்கூடிய அப்படி பேக்கிங்கில் வர்றது 2950 ரூபா, 3000 ரூபா 2 கிலோ அரிசி.
ஒரு கிலோ.
ஏன்னு சொன்னால் பிரியாணிக்கு போடுற அரிசி பார்த்தீங்கன்னா விலை கூடின அரிசி, நல்ல நீளமாக வரும். மற்றது இருக்குது ஒரு கிலோ 550 ரூபா. அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்களா அவ்வளோ வித்தியாசம் உண்டு. ஏன்டா இது வந்து சூப்பராக இருக்கும்.
நீ அப்படியே போட்டு விட.
முழுதும் போனால் இப்போ நான் வந்து அரிசியை இப்போ கழுவி போட கொஞ்சம் 20 நிமிஷம் இதை வந்து ஊற விட்டால் நல்ல வடிவாக அவியும்.
வான்கோழி மட்டும் வான்கோழி மட்டும்.
அவையில காட்டு நண்பனாக்கள் வந்து நிற்கிறேன். இப்போ நண்பனாக்கள்
ஏய் வான்கோழி மட்டும் மச்சான். ஓ அடி வால்கோழி மட்டும் சாப்பிடுங்க.
இப்போ அரிசி வந்து ஊற விட போகிறோம். இப்போ நான் வந்து உள்ளியும் இஞ்சியும், உள்ளி இஞ்சி பேஸ்ட் வந்து இப்போ இடிக்கணும்.
ப்ரோ அதுக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ. என்ன இதே போறடி, இதே போறடி.
அரிசியை வந்து குக் பண்ண போகிறோம்.
ஒரு அஞ்சலை பட்டியோ
இதான் கூட.
ஏன் உள்ளி உடைக்க
இப்போ
தெரியும்.
பிரியாணியில் வாசத்துக்கு கருவா எல்லாத்தையும் போட்டு அடுத்தது என்ன போட போகிறோம்டா, உப்பு. உப்பு சஞ்சீவ கத்தி விடு. அடுத்த வந்து நெய் விட போகிறோம். நெய் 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 என்னது சொல்லு பார்ப்போம். அரிசியும் அரிசியும் ஒட்டுப்படாத விடு.
நெய் இல்லைடாப்பா, நெய்க்கடா.
ஆ அதான் நீ வா முன்னுக்கு.
அவனுக்கு இப்படி இருக்குது.
ஓகே, மூடி வைப்பேன். இப்போ அரிசி வந்து அவிய விட்டு கிடக்கு. இப்போ இங்கால வந்து பிரியாணி வந்து மேக் பண்ண போகிறோம். இங்கால செய்யலாம், இதெல்லாம் வந்து செய்ய போகிறோம் இந்த டேஷரில். டேஷர்னு நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நெய் விடுவோம். தேங்காய் எண்ணெய் ஒன்றும் பயன்படுத்த போகிறது இல்லை, நெய். நெய்யை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். சரியா? இப்போ நெய் கொதிக்கட்டும்.
நெய் கரையை
இங்கே வந்து வீடியோ எடு டிக்டாக்குமா. இப்போ வாசனை திரவியங்களை போடுவோம். இது வந்து பிரியாணியில் வந்து அப்படியே பேக்கெட்டுக்கு வருது. அதுக்கு கருவா எல்லாம் பெறுது. ஆனால் நாங்கள் செப்பரேட்டாக வந்து வாங்கி நாங்கள் கருவா அதையும் போடுவோம். மற்ற ஏலக்காய், அடுத்தது இது கருவா. சரியா? இதை கொஞ்சம் நேரம் முருகை விடுவோம். வெங்காயம் போட போகிறோம். சரி, வெங்காயம் வந்து போட்டுட்டோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலருக்கு வேற தக்காளி பழத்தை போட்டு அப்படியே தக்காளி பேஸ்ட் மாதிரி எடுத்தோம்னு சொன்னால் நல்ல வாசம் பெறும். ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன்னு பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல.
அப்போ எந்த எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த
ஆனால் நல்லா தான் இருக்கும் குழம்பாயமா.
கையை போட்டு கொஞ்சம்
வெங்காயம் சில வெட்டினது வந்து கொஞ்சம் பேரும் கொஞ்சம் இல்லை முழுசாக இல்லைங்க கிடக்கு. வெட்டினது கொஞ்சம் நெய் காணாது, கொஞ்சம் நெய் விடுவோம். நெய் வந்து விட்டுருவோம் பாருங்க.
ஆட்டு போகிறோம் உருகி உருகி
உருகி உருகி போனதடி. வெங்காயம் நல்லா வடிவாக வதங்கி வரணும். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த நார்மலாக வதங்கி வந்துடுது. இப்போ இதோட மிளகாயை போடணும். சரியா? மிளகாய் வந்து கணக்காக போடக்கூடாது, அப்புறம் உரைக்கும். ஒரு அளவாக ஒரு 4 மிளகாயே காணும். அடுத்து இப்போ தக்காளி பழம் போட போகிறோம். இதுதான் முக்கியமாக போட்டு தக்காளியையும் வெங்காயத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படியே அப்போ சரியில்லை, அப்போ நம்ம மாற்றணும். நாங்கள் இப்போ அரிசியை வந்து ரக்கிட்டோம். இப்போ அடுப்பு மாற்ற போகிறோம். ஏன்னா இது கொஞ்சம் ஸ்பீடாகிடுது. ரைட், இதில் பாருங்க, இப்போ அவிச்ச சோறு கணக்காக இருக்குது. ஒரு முக்கா அவியல் பதத்தில் இருக்குது. இப்போ இதெல்லாம் மேக் பண்ணி போட்டு கடைசியாக மேலே போட்டு மூடி விட்டால் சரி. இந்த தக்காளி பழத்தின தண்ணி அப்படியே கீழே சாராக தான் இருக்குது. இன்னும் வெங்காயம் வந்து வதங்கையில். இது வந்து மல்லி இலையும் புதினா இலையும். இது வந்து கடைசியாக வெங்காயம் கொஞ்சம் பொரிச்ச வெங்காயத்தை போட்டு அப்படியே அதுக்கு மேலே தூக்குறது. ஆனால் canada வில் அந்த வெங்காயம் வந்து பேக்கெட்டாக விற்கிது பொரிச்சபடி. இங்கே வந்து பாருங்க அப்படி வந்துட்டு சரியா. என்ன முறுக்கா விட்டுட்டு அப்படியே சிக்கனை போட்டு நாங்கள் குக் பண்ண சரி.
அடிப்படி
ஓகே, இனி இதுக்கு மேலே இதை விடையிலாது, விட்டால் இனி எல்லாம் நாசமாக போயிடும். இப்போ நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே இந்த சிக்கன் வந்து வெட்டி இதுன்றது. ஆனால் எவ்வளோத்துக்கு கூட விட்றோமோ அவ்வளோத்துக்கு நல்லமா. இதுன்ற ஸ்மைல் ஒன்று வருது. இது தயிர் எவ்வளோத்துக்கு போடுறோமோ அவ்வளோத்துக்கு நல்ல. சரியா? இப்போ இதுக்கு போட்டு குக் பண்ண போகிறோம்.
எல்லாத்தையும் மேலே விட்டு விட்டோம்.
வடிவா கலக்கடை.
இப்படி டக்கானு மூடணும். இப்போ வெங்காயம் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஏன் பொரிச்செடுக்கிறீங்கன்னு சொல்லுவோம்.
அதான் அது வந்து கடைசியில் சொல்கிறேன் ஏன் பொரிச்சு நாங்கன்றதை. சரியா? பொரிச்செடுக்கிறண்டு ஆள் முருகலாக இல்லாமல் இல்லை, ஒரு வதங்கின ஒரு தன்மைக்கு
இப்போ கூட என்ன சொல்கிறேன்?
போடையில் பிரிக்கிறேன் வெங்காயம். ஓகே, இப்போ ரஜி வந்து என்ன கட்டம் பண்ணுங்க பாப்பா.
சூ
எப்படி வாசம் நல்லா இருக்கா?
ஈரல் அவிஞ்ச அப்புறம்
எம்எக்
இப்போ ரஜி காப்பா செட் பண்ணிப்பா.
நான் டேஸ்ட் பண்ணுறேன்.
அமர்த்தி பார்த்தாலே தெரியும்.
தண்ணி குடி வைக்கிறேன்.
கடைசி கட்டத்துல போடலாம். கொஞ்சம் அவிய விட எல்லாத்தையும் ஏதாச்சும் அவிஞ்சு போடணும்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் ரோஸாக வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பிரட்டு. இப்போ அரிசி போட போகிறோம்.
ம்.
சூ இன்ட்டு இது என்ன அடுமையா?
கொத்தமல்லி புதினா. சும்மா அவன் போய் அங்கே canada வில் சும்மா வந்து நினைக்கிறீங்கல்ல.
சரி,
இதுக்கு மேலே சோறு போடணும்.
சரி சரி,
போடு போடு கொஞ்சம் போடு.
மஞ்சள்
நெஞ்சும் போடணுமா?
கடைசியாக
சொல்லிக்கிறேன்.
எங்க சரியான வான்கோழி முட்டை.
தண்ணி விட
தண்ணியாக வரும்.
வான்கோழி முட்டையும் போட்டு
அப்புறம் ஏன் அதை போடுவேன்?
எனக்கு சோறு கூடிட்டு
சோறு போடுறது நம்மளுக்கு இந்த கொஞ்சம் தான் கிடையாது.
ஒரே விட்டு கொண்டு மிச்சத்தை போடு.
என்ன வைறீங்களா உடைச்சு கொடுத்து
மேலே அமர்த்தி மூடும்.
தேங்காய் எரித்தி விடும்.
சும்மா இப்போ முடியாது. சட்டிவான உருண்டு எல்லாரும் சேர்ந்து
இதெல்லாம் வந்து இலை வந்து வாடுற அளவுக்கு, அந்த சுருங்குற அளவுக்கு இதை வந்து குக் பண்ணணும். சரியா? ஒன்று முட்டை வந்து நாசமாக போகுது, இல்லைன்னு சொன்னால் முட்டைன்றேன் பிரியாணி வந்து நாசமாக போகுது, இல்லைன்னு சொன்னால் நல்லா வருது. ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நடக்க போகுது. இதில் உப்பு இருக்கா?
போட மறந்து போனீங்க.
மிஞ்சக்கூடாது.
இப்போ பிரியாணியை வந்து மணக்கு ராக் ராக் ராக்கு பிரியாணி வந்து ராக்கியாச்சு.
என்ன கீரை கரைச்சி போடணும்?
பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிட்ற கட்டத்துக்கு வந்துட்டேன். கள்ளன் இதை கூட்டி போட்டு நாங்கள் இப்போ வாழையில வெடி போட்டு வருவோம். நீ வடியணும், நீ வடியணும், பெரிய வாழையில வடியணும்.
நீ இவ்வளோ சமைச்சேன்.
எப்படி விளையாடு? நீ சாப்பிட போறீங்க எங்களோட? அடே வயசு குண்ணாக்கள் இல்லையா எங்களோட டீம். இப்போ நாங்கள் வாழையிலெல்லாம் சாப்பிட போகிறோமா? இப்போ என்ன செய்யணுமெண்டா, இதை போய் நடுவில் விதிக்கும்.
டேஸ்ட் பண்ணி போடு.
பிரியாணியா?
அவன் எடுக்கிற எடுவைக்கு நல்ல மாதிரி தான் பெற மாட்டேங்க. உப்பு தூள் காணாடி உப்பு இருக்கா போடுக்குது. உப்பு தண்ணி ஊற்றி போட்டு கிள.
ஏனே வேணும்.
அப்படியே கொட்டி கொண்டு
டேசரில் பிரியாணி
கீழே கொட்டி போடாது.
உனக்கு என்ன நம்ம போட்டுக்காங்க.
நீ இந்த மாதிரி நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து பிரியாணி வந்து சாப்பிட்டோம் ப்ரோ. என்ன மாதிரி எப்படி இந்த பிரியாணி?
நல்லா இருந்ததா. நான் உப்பு விஷயத்தில் கொஞ்சம் தவறு விட்டு நீங்கள் உப்பு போட்டு நீங்கள் கலக்கிறது.
தவறு விட்டுட்டேன்.
நான் உங்களை திரும்ப திரும்ப சொன்னால் உப்பை கலவுங்க.
இல்லை, அதுவும் போக திருப்பி மசாலா போடணும், மசாலா போட மாட்டோம்.
நல்லா இருந்தது. உங்களோட முதல் முதலாக உங்களோட பிரியாணி சாப்பிட்ட இடத்த நல்லா இருந்தது. உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீங்கள் என்ன முறைப்படி செய்தீங்க பிரியாணி?
இது அதை விடுங்க, இதை இங்கே வாங்க. என்ன மாதிரி இருந்த பிரியாணி?
மச்சான் பிரியாணினா
வேற லெவல் மச்சான், வேற லெவல்.
எனக்கு வடையா சொல்றேன். என்ன காணாது? உப்பு காணாது. என்ன
உப்பை போட மறந்து போனீங்க போலடா.
உப்பு போட்டது
பிரியாணி வயிறு இங்கே வந்து தொண்டை.
இங்கே மட்டும் நிற்குதாக்குமே. அப்போ புரோனா காரத்தானே ஏனோ என்ன
ஒரு ஆள்
சொல்லுங்க வேண்டாம் கருத்து.
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
தலைமையில போடுறவங்க ரெண்டு பேரும்
உப்பு கொஞ்சம் சுரண காணா நினைச்சு எங்களுக்கு உப்பு போடல என்ன தெரியா, உப்பு காணா.
காணாத தலை தலை வாங்க தலை தலை என்ன என்ன உங்களோட கொமெண்ட் சொல்லுங்க.
என்னடா நான் போற கடையில் எப்படி சொன்னா என்னடா கதைக்கிறேன்?
பிரியாணி எப்படி இருந்தது?
பிரியாணி சொல்றதுக்கு வேற லெவல்.
சொல்றதுக்கு வேற என்னடா சொல்றான் இவன், என்னடா சொல்றான் இவன்?
அதான் சாப்பிட்றதுக்கு டேய் டேய் அதான் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லை, ஏன்னாடா உப்பு காணா.
சொல்றதுக்கு நல்லா இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லையா?
ஒப்புக்கானா? ஓகே, அவன் தான் சரியா சொல்லியிருக்கான். ஓகே, ஓ மீண்டும் ஒரு பிரியாணி உங்களுக்கு சமைச்சு தர்றதுக்கு நினைக்கிறேன்.
அப்போ நாளைக்கு உப்போட வந்து இவர் மீண்டும் ஒரு நாள்
சரி, எல்லாம் காசு எடுங்க, காசு எடுங்க, காசு எடுங்க.
இந்த செலவு ஆட்ட பொறுப்பு, செலவு ஆட்ட பொறுப்பு.
சில வேண்டு அது சின்ன ஒரு பார்ட்டி உண்டு, அப்டேட் பண்ண கொஞ்ச நாள்.
ஏன் என்ன காரணம், என்னத்துக்காண்டி ப்ரோ திரும்பவும் பாட்டி வைக்கிறதுக்கு என்ன கூடாது, முயற்சி செய்யக்கூடாது.
டேய் பிளேன் போதா அங்கே தள்ளுவா.
சரி, ஒரே ஒரு பார்ட்டி தான்.
டேய் டேய் பிளேன் போதா தள்ளுவா.
என்னடே?